வணக்கம், நான் Sutherson Mahesh. தெலுங்கானா மாநிலத்திற்கான உள்ளாட்சி தேர்தலினுடைய மூன்றாவது மற்றும் கடைசி கட்ட வாக்குப்பதிவு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி நடந்து முடிஞ்சு டிசம்பர் பதினேழுல இருந்து என்ன ஆரம்பிச்சு நேத்திக்கு அதனுடைய முழுமையான முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஒன்று, இரண்டு, மூன்று மூன்று கட்ட தேர்தலில் யார் எவ்வளோ இடங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க, மொத்தமான தேர்தல் முடிவுகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேரு வாக்குச்சீட்டு முறையில இந்த தேர்தல் நடக்குது, அதனாலதான் காங்கிரஸ் ஜெயிச்சிட்டாங்க, இந்தியா பூரா வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடத்துனீங்க அப்படின்னா காங்கிரஸ் தாங்க ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கேரளால வந்து பேலட் பேப்பர் இல்லாம இவிஎம் மெஷின்ல தான் தேர்தல் நடந்தது, அங்கேயும் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்க தோத்த கம்யூனிஸ்ட் யாருமே வந்து ஓட் சோரி இல்ல இவிஎம்ல காங்கிரஸ் ஏமாத்தி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றத சொல்லல. சோ தேர்தல் எதுல நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்றத தாண்டி வெற்றியோ தோல்வியோ அதை மக்களினுடைய முடிவா அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் ஒரு நல்ல அரசியல் கட்சி, ஒரு நல்ல போட்டியா இருக்கும். ஸோ நம்ம தெலுங்கானா தெலுங்கானா மாநிலத்தை பொறுத்த மட்டும் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்யறாங்க. பிரதானமான எதிர்கட்சியா brs இருக்கிறாங்க. bjp ஒரு சின்ன ரோல் பிளே பண்றாங்க. மூன்று கட்டங்கள்ல யார் எவ்வளவு இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க, உள்ளாட்சி தேர்தலினுடைய முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். முதல் கட்ட தேர்தலில் நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு இடங்களுக்கு தேர்தல் நடந்தது. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து இடங்களையும், brs ஆயிரத்தி நூத்தி எண்பது இடங்களையும், bjp நூத்தி எண்பத்தி ஏழு இடங்களையும், மற்றவர்கள் ஐநூத்தி நாற்பத்தி நாலு இடங்களையும் ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்தது இரண்டாவது கட்ட தேர்தல் நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து இடங்களுக்கு நடந்திருந்தது. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்களையும், brs ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு இடங்களையும், bjp இருநூத்தி அறுபத்தி எட்டு இடங்களையும், மற்றவர்கள் அறுநூத்தி இருபத்தி நாலு இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது மற்றும் கடைசி கட்ட தேர்தல் நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களுக்கு நடந்திருக்குது. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தோரு இடங்களையும், brs ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு இடங்களையும், bjp இருநூத்தி நாற்பத்தி ஆறு இடங்களையும், மற்றவர்கள் நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஓவராலா பார்த்தோம்னா பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு இடங்களுக்கு தேர்தல் நடந்திருக்குது. காங்கிரஸ் ஆறாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களையும், brs மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு இடங்களையும், bjp எழுநூற்றி மூன்று இடங்களையும், மற்றவர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. தொண்ணூத்தி நாலு ரூரல் மற்றும் செமி அர்பன் பகுதியில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் எழுபத்தி ஆறு இடங்கள்லையும், brs பதினாறு இடத்துலையும், bjp ஒரு இடத்துலையும், ஒரு இடத்துல வெற்றி தோல்வி இல்லாம டைல நிறைவடைந்திருக்கிறது. ஸோ இதுதான் வந்து தெலுங்கானா மாநிலத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் முழுமையான முடிவுகள். காங்கிரஸ் பெருவாரியான வெற்றியை குவித்திருக்கிறார்கள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.